ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் முருகர் வழிபாடு தாங்க செஞ்சோம். இன்றைக்கி சஷ்டின்றனால ஆறு வெற்றிலை எடுத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தேன். வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நம்ம நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றியடையும், நினைத்தது நிறைவேறும். நம்ம வந்து வெற்றிலை தீபம் எப்போ ஏற்றணும்னா செவ்வாய்க்கிழமையில் ஏற்றலாம் அல்லது சஷ்டியில் கூட ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. செவ்வாய் ஹோரை வந்து எப்போன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியத்தில் ஒன்று டு ரெண்டு, சாயங்காலத்தில் ஏழு டு எட்டு. இந்த மூணு வேளையில் உங்களுக்கு எந்த டைம் தோதுப்படுதோ அந்த டயத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை காம்பை கிள்ளி தனியாக வச்சுருங்க. ஆறு வெற்றிலை ஆறு வெற்றிலையில் ஒரு அகல் விளக்கு வச்சு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். அல்லது ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒவ்வொரு அகல் வச்சு கூட தீபம் ஏற்றலாம். நான் இன்னைக்கு ஆறு அகல் விளக்கு வச்சு தாங்க தீபம் ஏற்ற போகிறேன். அகல் விளக்கை நல்லா சுத்தமாக கழுவி காஞ்ச பிறகு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு முதல்ல எப்பயுமே எண்ணெய் ஊற்றின பிறகு தான் திரி போடணும். அது நீங்கள் எந்த விளக்காக இருக்கட்டும் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு திரி வந்து ரெண்டு திரியாக போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மேலேயும் கீழேயும் தாங்க வைக்கணும். வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் கிடைக்கும். செவ்வாய்க்கு பூமிக்காரகன், மங்களக்காரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமையில அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் சம்மந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதே போல புது வீடு வாங்கணும் என்ற ஆசை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பது செவ்வாய் கண்டினியூஸாக நீங்கள் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய புது வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும்னு சொல்லுவாங்க. நான் வந்து செவ்வாய்க்கிழமையிலையும் வெற்றிலை தீபம் போடுவேன், சஷ்டிலையும் வெற்றிலை தீபம் போடுவேன். போட முடியாத சூழ்நிலையில் மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்வதை தவிர்த்துக்கொள்வேன். இந்த வெற்றிலை காம்பு கிள்ளி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த காம்பு வந்து நம்ம ஒவ்வொரு அகலுக்கும் ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். இதே நீங்கள் ஒரு அகல் மட்டும் நீங்கள் வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த ஆறு காம்பையும் ஒரே அகலில் போட்டுடலாம். நான் வந்து தனித்தனி அகலாக ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒவ்வொரு அகல் வச்சுருக்கிறனால ஒவ்வொரு அகலில் ஒவ்வொரு அகல்லையும் அந்த ஒரு காம்பை அதில் போட்டுருவேங்க. அப்புறம் வந்து கீழே நான் வந்து சரவண பவன் போட்டு ஸ்டார் கோலம் போட்டு நடுவில் ஓம்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு பித்தளை தட்டில் கூட நீங்கள் வச்சு தீபம் ஏற்றலாம். நான் வந்து எப்பயுமே பித்தளை தட்டில் தான் ஏற்றுவேன். இன்றைக்கி வந்து நான் பித்தளை தட்டை யூஸ் பண்ணலை. கீழே ஒரு தடவை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கீழேயே ஆறு தீபம் ஆறு வெற்றிலையை வச்சு கீ கீழே இன்றைக்கி வழிபாடு செய்ய போகிறேங்க.
அதே மாதிரி முருகனுக்கும் வேலுக்கும் கண்டிப்பாக சஷ்டியில் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் murugan வேல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த sasti கிருத்திகை அப்போ முருகனோட நல்ல நாட்கள் அப்போது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அபிஷேகம் செய்யுங்க. வேல் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு விளக்கு நம்ம ஏற்றும் போது தீப்பெட்டி வைத்து ஏற்றாமல் ஏதாவது ஒரு இந்த மாதிரி அகல் விளக்கு அல்லது இந்த மாதிரி விளக்கை வச்சு கூட நம்ம இன்னொரு தீபத்தை ஏற்றலாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பிரியான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து நம்ம வீடியோவை பார்த்து தான் அவங்களும் பூஜை செய்கிறதா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க ரெண்டாவது தடவை வெற்றிலை தீபம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்காங்களாம். ரொம்ப நன்றி பிரியா சிஸ்டர். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றிகரமாக அமையும். அதுக்கு murugan எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பார். இன்னொரு சிஸ்டர் வந்து திவ்யான்ற சிஸ்டர் வந்து வேல் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக வேல் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லதுங்க. அசுரர்களை அழித்து பக்தர்களை காக்கக்கூடிய வேல் வந்து நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. துஷ்ட சக்திகளை அழிக்கும் ஆற்றல் அந்த வேலுக்கு உண்டுங்க. வேல் வாங்கி வைப்பவர்கள் அது வந்து உங்கள் உள்ளங்கையை விட சிறிய அளவில் இருக்கணுங்க. ரொம்ப பெருசாலாம் நம்ம வாங்கி வைக்கக்கூடாது. அதே மாதிரி வேல் வாங்கினீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் கிருத்திகை அப்போ கண்டிப்பாக அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வேல் வந்து எந்த மாதிரி வாங்கினா நல்லதுன்னு கேட்டிருந்தாங்க. உங்களால் எந்த எந்த மாதிரி வேல் வாங்க முடியுமோ அந்த வேல் வாங்கி வழிபாடு செய்யலாங்க. அவங்கவுங்க வசதிக்கேற்ப வேல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். பித்தளையில் வாங்கலாம், செம்பில் வாங்கலாம், அப்புறம் வந்து தங்கத்தில் கூட இருக்குங்க, வெள்ளியில் வாங்கலாம். நீங்கள் எந்த வேல் வாங்கினாலும் கண்டிப்பாக அதற்கு பூஜை செய்து வழிபாடு செய்யணுங்க. அது மட்டும்தாங்க மெயினு. அதுக்காக சில்வரில் வாங்கி வைக்கலாமான்னு கேட்டுறாதீங்க. சில்வரில் வாங்கக்கூடாது. பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம், அப்புறம் வந்து பஞ்சலோக வேல்னு இப்போ கிடைக்குதுங்க. இதில் உங்களுக்கு எது இஷ்டமோ அதை வாங்கி வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி வேலுக்கு வந்து நம்ம அபிஷேகம் வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி தாங்க செய்யணும். அஞ்சு அபிஷேகம் செய்யலாம், மூணு செய்யலாம், ஏழு செய்யலாம். உங்களுக்கு எத்தனை அபிஷேகங்கள் செய்ய மனசு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி நீங்கள் அபிஷேகம் செய்யும்போதும் சரி, இல்லை வேலுக்கு குங்குமம் மஞ்சள் வைக்கும்போதும் சரி, நீங்கள் வந்து வேல் முருகருடைய போற்றிகள், மந்திரங்கள் ஏதாவது ஏதாவது சொல்லிக்கொண்டே நீங்கள் செய்யணும். அதே மாதிரி உங்கள் பூஜை வழிபாடு முடிந்தவுடன் வேல்மாறல் படிப்பது மிக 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 நல்லது. வேல்மாறலை தினமும் படிக்கலாம். காலைல அஞ்சு மணிலிருந்து ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றி வைத்து தினமும் இந்த வேல்மாறல் படிப்பது மிக மிக நல்லது. அல்லது டெய்லி படிக்க முடியலைன்னா கூட பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமையாச்சும் நம்ம இந்த வேல்மாறலை எடுத்து படிக்கலாம். சஷ்டி திதி அப்போ நம்ம வேல்மாறல் படிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ உங்களுக்கு தோதுப்படுதோ அந்த டைமில் நீங்கள் வேல்மாறல் படிப்பது ரொம்ப நல்லதுங்க.
வேல்மாறலை சஷ்டி திதி அன்று காலையில் அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே படித்தா திருமண தடை விலகும்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த முருகனே உங்களுக்கு வந்து பிறப்பாருங்க. அஞ்சு சஷ்டி நீங்கள் தொடர்ந்து வேல்மாறலை படிங்க. அதே மாதிரி முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் வைத்து விட்டு வேல்மாறல் தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். டூ டேஸ் முன்னாடி என்கிட்ட ஒரு பிரதர் சொன்னார், அக்கா நான் வந்து வேல்மாறல் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்குது, படிக்கவே முடியலை, அதனால நான் யூடியூப்பில் போட்டு கேட்குறேன், என்கிட்ட வேல்மாறல் புக்கு கூட இல்லை அப்படின்னு சொன்னவர் நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு. அக்கா நேற்று வந்து சென்னையில் murugan கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே எனக்கு வேல்மாறல் புக்கு கொடுத்தாங்கக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுக்கா. வேல்மாறல் புக்கோட கொஞ்சம் விபூதியும் கொடுத்தாங்க, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து வேல்மாறல் புக்கு வாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் வாங்கிட்டு நான் வந்து இதுக்குன்னு டைம் ஒதுக்கி படிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். எங்கடா வாங்குறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு நானும் அம்மாவும் வர்றோம். எனக்கு வந்து ஒரு பெரியவர் வந்து இந்த புக்கு கையில் கொடுத்துட்டு போனாருக்கா அப்படின்னு சொன்னார். கேட்டதும் எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம வந்து முருகனை நினச்சா போதும், கண்டிப்பாக murugan நம்ம கூடயே இருப்பார். இது வந்து ஒரு மிராக்கள் தாங்க. அவன் வந்து வாங்கணும்னு நினச்சான், பட் ஆனால் வாங்க முடியலை. பட் யாரோ ஒருத்தவங்க மூலியமாக அவனுக்கு வந்து வேல்மாறல் புக்கு கையில் கிடச்சிருக்கு. அப்போ வந்து கண்டிப்பாக murugan அருள் எல்லாருக்கும் இருக்குங்க. இந்த வேல்மாறல் புக்கு அந்த தம்பி ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனார். அக்கா எனக்கு வேல்மாறல் புக்கு அதுவாக தானாக எனக்கு கையில் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமாக சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.